அன்பார்ந்த மாணவ செல்வங்களே வணக்கம். ஆறாம் வகுப்பு கற்பது தமிழ் இரண்டாம் பருவம் இயல் 1. அதில் முன்பு பார்த்தோம் நாம் கவிதை பேழை 2 இருந்துச்சு. மூதுரை எழுதியது, மூதுரை ஆசிரியர் யார் அப்படின்னா ஔவையார். கல்வி பற்றி சொல்லியிருந்தாங்க. துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவரை பற்றி தெரிஞ்சுது. அதில் என்ன அப்படின்னா எப்படி கல்வி சிறந்தது, கல்வி மட்டுமல்லாத படிப்பறிவும் கொஞ்சம் அனுபவ அறிவும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது ஏன் இந்த கல்விக்கு யார் கொண்டு வந்த காரணம் என்ன அப்படிங்கிறத உரைநடை உலகம் கல்வி கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி காமராஜரை பற்றி ஒரு நிகழ்வுகள் இருந்தது. அதை நடந்ததை பார்த்தோம், ஒரு 4 நிகழ்வுகள். இந்த கல்வி பணி என்னங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் விரிவானம். இயல் 1இல் இருக்கக்கூடிய விரிவான பகுதியிலேருந்து நூலகம் நோக்கி. இப்போ லைப்ரரிக்கு போவீங்களா? எல்லோரும் லைப்ரரிக்கு போவீங்க. அங்கே போல புக்ஸ் எல்லாம் படிப்பீங்க. லைப்ரரின்னு என்ன சொல்லுவாங்க? நூலகம்னு சொல்லுவாங்க. நூலகத்தில் உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் போகணும்னு கிடையாது. உறுப்பினர் அல்லாதவர்களும் போய் சென்று நூலகம் அங்கே இருக்கிற நியூஸ் பேப்பர்லாம் செய்தித்தாள்லாம் படிச்சுட்டு வரலாம். அங்கே யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் போனால் எப்படி இருக்கணும்? அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு சவுண்டு சத்தம் போட்டு படிக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கும். லைப்ரரிக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கும். அதை படி பின்பற்ற வேண்டும். நூலகம் செல்லும் பழக்கத்தை தினமும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நூலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். நூலகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நூலகத்தை பற்றி அந்த பழக்கம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். சின்ன வயசுலேருந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நிறையா புக்கில் இருக்கிறத படிக்கிறதும் அல்லாமல் நூலகம் போய் சென்று படித்தோம் அப்படின்னா இன்னும் அதிகமான படிப்பறிவு இது மட்டும் அல்லாமல் அனுபவம் அதிகம் வரும். அதிகமான புத்தகங்களை படிக்கிறதுனால அறிவு கொஞ்சம் வளரும். அந்த சொற்களில் உள்ள எழுத்துக்களையும் அமைப்பு முறையும் அறிந்து கொள்ளலாம். அதை நம்ம எப்படி எழுதுறது அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாத்துக்குமே அது பயன்படும். அதில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் நூலகம் நோக்கி. பாருங்கள், நுழையும் முன் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பர். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. அதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். இப்போ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கற்றது கைமண் அளவு. ஒரு கையில் எடுத்து ஒரு மண் இப்படி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு புடி அளவும் இருக்கும். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது குறைவு தான். கல்லாதது உலகளவு. நான் இன்னும் படிக்க வேண்டியது அதிகமாக இருக்கணும். உலகளவில் இருக்குது. நாம் என்ன தெரிய அதிகமாக படிக்கணும், அறிவை வளர்த்துக்கணும். உலக அறிவு நாம் என்ன பண்ணணும்? நிறையா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் பாடநூல் மட்டும் படிக்கக்கூடாது.
பல்வேறு துறை சார்ந்த எல்லா நூல்களையும் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உறுதுணையாக இருப்பது என்னது? நூலகங்கள் மட்டும்தான். லைப்ரரிக்கு போனால் தான் அங்கே அது என்னென்ன நூலகங்கள் இருக்குதோ பல வகை சொல்கிறாங்க. மாவட்ட நூலகம் சொல்கிறாங்க, கிளை நூலகம் சொல்கிறாங்க. உங்கள் ஊர்லேயே ஒரு நூலகம் இருக்கும், அதில் ஒன்று அமைச்சிருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு புக்ஸ் எல்லாம் வாங்கி வந்து அடுக்கி வச்சு ஒரு ரூமில் அடுக்கி வச்சு தனியார் நூலகம் அதையும் ஏற்படுத்தி இது பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் என்னென்னா தமிழ்நாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், ஆறாம் வகுப்பில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் களப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு செல்கிறாங்க. அப்போ களப்பயணமாக அப்படின்னு சொன்னால் என்னது, ஒரு நாள் சென்று பார்த்துட்டு அந்த இடத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டு வருவாங்க. எப்படிலாம் இருக்குது அந்த இடம், அந்த இடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வருவாங்க. அதில் இருந்த நியூஸ்லாம் அதில் செய்திகள்லாம் அறிஞ்சிட்டு வர்றது தான் களப்பணி பயணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இங்கே சொல்லியிருக்கிறாங்க. யார் யார் போகிறாங்கன்னா ஆசிரியர் மாணவர்கள் போகிறாங்க. எந்த நாள் எங்கே போகிறாங்க அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு செல்கிறார்கள். அதாவது பெரிய நூலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதில் ஆசிரியர் சொல்கிறாரு, ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தரைத்தளத்தோடு மொத்தம் 8 அடுக்குகள் இருக்குமா. அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து 8 அடுக்குகள் கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் 8 ஏக்கராம். அதில் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், அங்கே நூலகம் செல்லும்போது செல்வதற்கு முன்பே அங்கே என்ட்ரன்ஸ் நுழைவதற்கு முன்பே என்ன பண்ணணும், நம்ம அனுமதி கடிதம் வாங்க வேண்டும் ஆசிரியரிடம். அப்போ என்ன பண்ண ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வரவேற்பாளரிடம் முன்பே என்ன பண்ணுறாங்க, அனுமதி கடிதம் வாங்கணும். அங்கே வாங்கிட்டு அதில் வாங்கிட்டு தலைமை நூலகருக்கு என்ன பண்ணுறோம், அலைபேசி மூலமாக தொலைபேசி மூலமாக ஆசிரியர் மாணவர் என்ன வந்துள்ள செய்தியை அறிவிக்கிறாங்க. அப்போ தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவர் என்ன பண்ணுறாரு, கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டுவாங்க. எப்பயுமே எந்த ஒரு இப்போ முதலமைச்சரை போய் பார்க்கணுன்னா நேரடியாக போய் பார்ப்பீங்களா? பார்க்க முடியாது. அப்பாயின்மெண்ட் ஆர்டரு இப்போ அதுக்கே ஒரு மருத்துவரை போய் பார்க்குறீங்க, மருத்துவரை போய் பார்த்தா நேரடியாக போய் பார்க்க முடியுமா? அங்கே அட்மிஷன் போட்டு அப்புறமேல் தானே பார்க்குறாங்க. அது மாதிரி தான் இங்கே எந்த ஒரு துறைக்கு சென்றாலும் முதல்ல நம்ம என்ன என்ட்ரன்ஸில் நுழையும் போது நுழைவுச்சீட்டு என்ன பண்ணுறோம், கொடுக்குறோமா, அது மாதிரி கொடுத்து பார்த்துட்டு தான் அனுப்புவாங்க. அதான் இங்கே சொல்கிறாங்க. பாரு, அதில் கவிதை ஒரு மாணவி கேட்குறாங்க. கவிதாங்கிறது இந்த படத்தில் ஒரு படம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, இங்கே இருக்குங்களா? இந்த படத்தில் இருக்கிறது தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் இது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் தான் நூலகர் சொல்கிறாரு, முனைவர் வந்து ரா அரங்கநாதன். இவர் யார்? முனைவர் ரா அரங்கநாதன். இவர் நூலக விதிகளை உருவாக்கியவர். இப்படி தான் நூலகம் இருக்கணும் அப்படிங்கிற விதியை உருவாக்கிறாங்க. இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா முனைவர் ரா அரங்கநாதன். லைப்ரரி சயின்ஸ் சொல்கிறோமில்ல, அவர் இவர் தான் முதற் காரணம்.
இதில் மாணவர்கள் சொல்லி கேட்குறாங்க. தரைத்தளம்னா ஃபஸ்ட்டு கீழே என்ட்ரன்ஸ் வருமில்ல, அதில் அந்த தரைத்தளத்தில் என்ன இருக்கிறாங்கன்னா பார்வை திறன் குறைபாடு உடையவர் மட்டும் இருப்பாங்க. பார்வை இல்லாதவங்க, கண்ணு தெரியலன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு கீழேயே கொடுத்துருப்பாங்க. முதல்ல தரைத்தளத்துலேயே முதல்லையே இருக்கும். அப்போனா இதை நான் அந்த பிரிவாக தானே இருக்கும். அப்போ தான் டக்கு படித்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து இங்கே சொல்கிறாங்க, பிரெய்லி நூல் தான் அங்கே உள்ளன. அதை வந்து பார்வை இல்லாதவங்களுக்கு இப்போ படிக்கிற நூல் என்ன பேர் அப்படின்னா பிரெய்லி நூல் மட்டும்தான் இருக்குது. இதில் ஒளி வடிவ நூல்களும் உள்ளது, குறுந்தகடு வடிவிலும் உள்ளது. ஒளி வடிவிலையும் கொடுத்துருப்பாங்க, குறுந்தகட்டுலேயும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த பணியாளர்கள் இங்கே உதவி செய்ய பணியாளர்கள் இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பிரெய்லி எழுத்தில் வந்து நூல்களை உருவாக்கும் கருவிங்க அதில் தான் இருக்குது. அதை படியெடுக்கும் கருவியும் வசதியும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே கண்ணு தெரியாதவங்க இதில் தான் இதை வச்சு படிப்பாங்க. அதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும், அதில் சொல்லிக் கொடுப்பாங்க. கருவிகள் அதில் உண்டு அப்படின்றாங்க. அதுக்கு கணியன் சொல்கிறான், எங்கள் பக்கத்து வீட்டு அண்ணா கூட குறைபாடு இருக்குது, இது பட்டப்படிப்பு முடிச்சு உள்ளார், அவருக்கும் இது மிகவும் பயன்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரிடம் இந்த தகவலை கூறப்போகிறான் கணியன். வந்து மாணவன் சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டில் இப்படி ஒரு அண்ணா கண்ணு தெரியாத இருக்குது, அவர்களுக்கு இந்த கருவி இந்த நூலகம் பயன்படும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு போகிறாங்க அந்த மாணவன். நூலகர் பாருங்க, அப்படியே கொஞ்சமாக இது பாருங்க, நகரும் படிக்கட்டு ஏறி அதில் சொல்கிறாங்க, முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்க அப்படின்னு சொல்லி மாணவர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. முதல் தளம் என்பது குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி தான் அது. குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், அதனுடைய சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரமெல்லாம் இருக்குமா. முதல் தளம் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் முதல் தளத்தில் குழந்தைகள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், படிப்பும் ஈஸியாக இருக்கும், அதுக்கு அதனால் செயற்கை மரம்லாம் இருக்குது, வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுவர்கள் என்ன பண்ணுறாங்க, அனைவரும் மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதி இது அப்படின்னு எல்லாருமே பார்க்குற அதிசயமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் 20,000த்துக்கு மேற்பட்ட நூலகங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இதில் எத்தனாயிரம் நூலகங்கள் இருக்குதுன்னா 20,000த்துக்கு மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரிக்க வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட 50,000த்துக்கு மேற்பட்ட நூல்கள் உள்ளது. மற்ற நாட்டிலேருந்து எத்தனாயிரம் நூல்கள் திரட்டப்பட்டிருக்கிறாங்களா, புக்கள்னு சொல்லுவோமில்ல, அந்த நூல்கள் வந்து 50,000த்துக்கு மேலே இருக்குதாம். அப்போ குழந்தை பிரிவில் அமைக்கப்பட்டிருந்த அந்த நூலில் என்ன பண்ணுறா, அந்த அடுக்குகளையும் அந்த விளையாடும் இடத்தையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, பார்த்து பார்த்து மகிழ்ந்தனர். அது அவன் மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரு ஆர்வமாக இருக்குது. அந்த புத்தகங்களை ஆர்வம் கையில் எடுத்து பார்த்து மகிழ்ச்சியாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க, விளையாடுறாங்க, பேசுகிறாங்க. அந்த பிரிவை விட்டு வரத்துக்கே மனமே இல்லை மாணவர்களுக்கு. அப்போ இனியாங்கிற மாணவி சொல்கிறாங்க, இந்த ஒரு தளத்தை பார்க்கவே ஒரு நாள் போத மாட்டேங்குதுங்கிறாங்க. இந்த ஒரு தளத்தை பார்க்கவே ஒரு நாள் முடிஞ்சு போயிட மாட்டேங்குது. அது கவிதா சொல்கிற மாணவர் சொல்கிறாங்க அந்த இனியா கிட்ட, இனியா கூறுவது தான் சரிதான், இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தளம் போகிறாங்க. ஒவ்வொரு தளமாக பார்த்துட்டு ஏழாவது தளம் செல்கிறாங்க. அப்போ ஏழாவது தளத்தில் பார்த்தது அந்த கீழ் திசை சுவடி அப்படின்னா நூலகம். இங்கே சுவடின்னு கொடுத்துருக்குறாங்களா, சுவடி அப்படின்றதுனா நூலகம். அந்த சுவடி நூலகம் இருக்குது. அங்கே வந்து அதில் என்னென்னா பழமையான ஓலைச்சுவடிகள் இருக்கும். அந்த ஓலைச்சுவடி சேகரித்து வைக்கப்பட்டது அந்த தளத்தில் தான் என்னென்ன இருக்குது, வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன, எல்லாம் இருக்குது. அதில் அனைத்து வகை போட்டித் தேர்வுகளும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, எல்லா இப்போ டிஎன்பிஎஸ்சிலாம் எழுதுகிறாங்களா, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, போஸ்ட் ஆஃபீஸ், அஞ்சலகம்லாம் எழுதுகிறாங்களா, அதில் இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளுக்கு இருக்கக்கூடிய நூல்களும் அங்கே இருக்குது. மின் நூலகம் அப்படின்னா இந்த எலக்ட்ரிஷியன்லாம் இருக்குங்களா, அந்த நூலகம் கூட அங்கே வச்சுருக்கிறாங்களாம். அனைத்து துறை சார்ந்த நூலகமும் அந்த மின் நூலகம், மின் இதழ்களும் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மாதவி கேட்குறாங்க அடுத்து, இங்கே புத்தகங்கள்லாம் வீட்டிற்கு எடுத்து செல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, இங்கே தான் அமர்ந்து படிக்கணும், புக்கெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிற. அதுக்கு பாத்திமா, இந்த நூலகத்தில் குழு குழுவென உள்ளதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப ஜில்லு ஐஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. ஏன்னா அமைதியாக மரம் இயற்கை காற்றோட அங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அமைதியாக இருக்கிற பிளேஸ்லாம் அப்படி தான் இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். அப்போ நூலகர் சொல்கிறாரு, நூலகம் முழுவதும் குளிர்பதன வசதி செய்யப்பட்ட ஏசி வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அதில் இந்த வசதியுடன் அங்கங்கள் என்ன பண்ணுறோம், கலையரங்கு, கருத்தரங்கு கூட்டம், கண்காட்சி அரங்கு போன்றவை எல்லாமே இருக்குமாங்க. அதுக்கு பீட்டருங்கிற மாணவர் கேட்குறாரு, இத்தனை வசதி நூலகத்தில் உள்ளனவா, அப்படி இதெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஊர் நூலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாணவன் கேட்குறாருப்பா. எங்கள் ஊர் நூலகத்தில் இது மாதிரி இல்லை, இந்த இங்கெல்லாம் எல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆசிரியர் வந்து தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் திட்டத்தை தொடங்கியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு என்ன நூலகம் கொண்டு வந்திருக்குதான், நடமாடும் நூலகம் என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு பீட்டர் கேட்குறப்ப, அப்படின்னா என்ன, அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாணவர் பாரு, எங்கள் அந்த வீட்டில் இருக்கிற அருகில் இருக்கக்கூடிய கிளை நூலகத்தை தவறாமல் போய் பயன்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டில் இப்போ உங்கள் ஊரில் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் ஊரில் பக்கத்துலேயே ஒரு கிளை நூலகம் இருக்கும். அந்த கிளை நூலகத்தில் போய் இப்போ காலையில் செய்தித்தாள் படிக்கலாம், புக்ஸ் எடுத்து வச்சு படிக்கலாம். அதில் உறுப்பினராக சேர்ந்தால் கூட புக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கூட படிக்கலாம். அந்த வசதிகள்லாம் இடம்பெற்றிருக்கும். அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, மாணவர்கள் எல்லாத்தையும் எல்லா நூலகத்தையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. தலைமை நூலகர்னு என்ன பண்ணுறாருங்க, உடன் வந்த துணை நூலகர் இருப்பாங்களா, அவர்களை நன்றி தெரிவிச்சுட்டு மாணவர்களை பார்த்து மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, மகிழ்ச்சி சொல்லிவிட்டு எல்லாம் புறப்படலாம் வாருங்கன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இப்போ ஒரு லைப்ரரிக்கு போனோம் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கிறோம், அதில் என்ன செய்திகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கீழே பாருங்கள், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் 8 தளங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா? அதில் ஒவ்வொரு நூலகமும் பாருங்கள். தரைத்தளம் அப்படின்னா சொந்த நூல் படிப்பகம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். பிரெய்லி நூல்கள். இப்போ தரைத்தளத்தில் என்ன சொல்லியிருக்கிறோம்? பார்வை திறன் குறைபாடு உள்ள நூல்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, முதல் தளம் குழந்தைகள் பிரிவு பருவ இதழ்கள். இப்போ குழந்தைகளுக்கான நூல்கள் முதல் தளத்தில் இருக்குது. இரண்டாம் தளம் கொடுத்துருக்குறாங்க பாரு, தமிழ் நூல்கள். இப்போ தமிழ் நூல்கள்லாம் படிப்பீங்களா? காப்பியங்கள்லாம் படிப்பீங்க தானே? அதில் இலக்கண நூல் இருக்கும், காப்பிய நூல்கள் இருக்கும், தமிழ் இலக்கிய நூல்கள் இருக்கும். அதெல்லாம் படிப்பீங்க. அதுதான் இரண்டாம் தளம். மூன்றாம் தளத்தில் கணினி, அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள்லாம் இருக்கும். கணினி அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம்ல, சயின்ஸ் சொல்லிட்டு அதில் ஃபிலாசபி அப்படின்னு சொல்லி படிப்போம், அந்த நூல்கள் இருக்கும். நான்காம் தளம் பாருங்கள், பொறியியல், சட்டம், வணிகவியல், கல்வி, இது மாதிரி நூல்கள் உள்ளன. ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம்லாம் இருக்குமா. மேக்ஸ்லாம் சொல்லுவீங்களா, சயின்ஸ்லாம்? அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரிவு தனியாக ஒரு இடம் ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இயல் சம்மந்தப்பட்ட நூல்கள் மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆறாம் தளம் வந்து பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை அதெல்லாம் இருக்கும். இப்போ இன்ஜினியர் படிக்கிறீங்க, விவசாயம்லாம் பண்ணுறாங்களே, ஆறாம் தளம். ஏழாம் தளம் வந்து வரலாறு, ஹிஸ்ட்ரி சொல்கிறோமில்ல, சுற்றுலா, அரசு கீழ் திசை சுவடி நூலகம், சுற்றுலா செல்கிறீங்க, எந்தெந்த பிளேஸ் எங்கே இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி ஏழாம் தளத்தில் இருக்கும். எட்டாம் தளம் அப்படின்னா நூலகத்தின் அலுவலக பிரிவு அப்படின்னு கொடுத்துருப்ப எட்டாம் தளம் கொடுத்துருக்குறாங்க. இது 8 தளத்துக்கு உண்டான என்னென்ன நூல்கள் இருக்கிறது, என்னென்ன நூல்கள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தெரிந்து தெளிவோன்னு இருக்குது. நூலகத்தை படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர். யார் யாரெல்லாம் நூலகத்தை புக்கை மட்டும் படிக்காமல் என்ன பண்ணுறோம், வெளியே அனுபவ நூல்களை உயர் லைப்ரரிக்கு வந்து படிச்சிங்க எத்தனை பேர்? அதெல்லாம் ஒரு சிலர் மட்டும் பேர் போட்டிருக்கிறாங்க. அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, லைப்ரரிக்கு வந்து படித்து உயர்ந்த நிலையில் அடைந்தவர்கள், மாமனிதர்கள்னு சொல்லுவோம்ல அவர்கள். கீழே இங்கே பாருங்கள், தெரிந்து தெளிவோம்னு ஒன்று கொடுத்துருக்குறோம். சிறந்த நூல்கள் அப்படி நூல்களுக்கான டாக்டர் விருது யார் கொடுத்துருக்குறாங்க? டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ நூலகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. இதில் வந்து பாரு, நூலகங்கள் உள்ள புத்தகங்களில் உங்களுக்கு பிடித்தமான நூல்களை பட்டியலிடுக. உங்களுக்கு என்னென்ன நூல்கள் இருக்குதோ அந்த நூல்கள் வந்து பிடித்தமான நூல்கள் அப்படிங்கிறத பட்டியலிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நூல்கள் நீங்கள் எழுத வைக்கலாம். சரிங்களா? இப்போ கல்விக்கண் திறந்த கதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு CN நாச்சியப்பன்ட்டு. நாட்டுக்கு உழைத்த நல்லவர் மோதிலால் நேரு அப்படின்னு சொல்லிட்டு இதில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படின்னா யார் உங்களை MV Venkatraman. இப்படிலாம் சித்த மருத்துவம்னா சுப சதாசிவம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நூல்கள் இருக்கும். சரிங்களா? அதை கொடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் விரும்பி படித்த நூல்கள் இப்போ என்ன படிச்சு அதை ஒரு நண்பனுக்கு ஒரு கடிதம் மாதிரி உரையாடணும் அப்படின்னா, இப்போ 2 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, வணக்கம் நண்பா, நலமாக இருக்கிறேன். அப்போ நலமாக இருக்கிறியா, நீ எப்படி இருக்கிற, நானும் நலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், ஒரு உரையாடல் வடிவில் கடிதம் எழுதுறதுக்கு நீங்கள் கற்றுக்கணும்.
இவ்வளோ தான். இப்போ லைப்ரரி பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நூலகம்னா என்னான்ட்டு, நூலகத்தினால் என்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. நீங்கள் இது முன்னே அடுத்த நாள் என்ன பண்ணணும்? படித்து முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளும் போய் லைப்ரரிக்கு போய் அட்லீஸ்ட் வாரத்தில் 2 டேஸ் 3 டேஸாக இருந்தால் கூட ஒரு மணி நேரமாவது போய் லைப்ரரி நூலகத்துக்கு சென்று புத்தகம் எடுத்து படிக்க வேண்டும். என் அன்பான வேண்டுகோள். நன்றி மாணவர்களே, வணக்கம்.